நீங்கள் பல நேரங்களில் தமிழ் ஊடகவியலாளர்களை வந்து கடுமையாக சாடி இருக்கீங்க. அதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு ராகுல் போயிருந்தார், பல நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டார். அவர் திடீர்னு ஒரு மூணு நாலு நாள் காணாம போனார். அவருடைய நிகழ்ச்சி நிரல் என்னன்னே தெரியாமல் இருந்தது. அமெரிக்காலேருந்து யூகே போனார்னாங்க. அந்த யூகே போன மூணு நாள் யாரை பார்த்தாரு, என்ன ஆனாருன்னு ஒன்றும் தெரியல. பிறகு இந்தியா வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறது தான் செய்தி.
ஒரு சந்தேகம், அவர் கேமராவோடலாம் போக மாட்டாரா?
கா இல்லை, அவர் தான் இங்கே இது எஸ்பிஜி பாதுகாப்பே கூட அவர் வெளிநாடுக்கு போனார்.
இல்லை, ஏன் கேட்குறேன்னா, மோடி எங்கே போனாலும் கேமராவோட போகிறாருங்கிறாங்கல்ல.
ஆ
மோடியோட பெட்டெக்ஸ்லேயே கேமராவோட போகிற இந்த Tamil media, national media, English media, இந்த இது மிஷினரி ஸ்பான்சர்டு மீடியா, இவங்கெல்லாம் ராகுல் காந்தி பெட்டெக்ஸில் அந்த கேமரா வைக்க மாட்டாங்களா?
அவர் வந்து வந்து பெரிய ப இதில் பேசும் பொழுது தான், பல்கலைக்கழகங்களில் பேசும் பொழுது தான் அதெல்லாம் இன்டர்வியூ பண்ணுவாங்க.
செல்லப்பிள்ளை
அவர்கிட்ட பர்சனலாக இன்டர்வியூ எடுப்பாங்க, இந்த நிகழ்ச்சிகளை கவரேஜ் பண்ணுவாங்க. அது ஒரு பக்கம் இருந்தால் கூட ராகுல் காந்தி கலந்து கொண்ட ஒரு நிகழ்வில் இந்தியா டுடேயுடைய அமெரிக்காவிலேருந்து அது ஃபாரின் கரஸ்பாண்டண்ட்டாக இருப்பாங்கள்ல, அது மாதிரி இருந்தவர் தான் ரோஹித் சர்மாங்கிறவர். அப்பொழுது அவர் என்ன ஒரு கேள்வி கேட்டிருக்காருன்னா, எல்லாருக்கும் அங்கே இப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிகளுக்கெல்லாம் குரல் கொடுக்குறாரு ராகுல் காந்தி, பங்களாதேஷில் இந்துக்கள் இப்போ படுகொலை செய்யப்படுகிறார், இதற்கும் அவர் பாராளுமன்றத்தில் பேசுவாரா அப்படின்னு ஒரு யதார்த்தமாக கேள்வி போக அவரை பதார்த்தமாக அவருடைய ஆதரவாளர்கள் வச்சு செஞ்சுருக்காங்க. அவருடைய மொபைல்லாம் பிடுங்கியிருக்கிறாங்க. இது குறித்து ஃபர்தராக ராகுல் காந்தியோடைய மாமான்னு கிண்டலாக எல்லாம் சொல்லுவாங்க ஊடகங்களில். சாம் பெட்ரோட அவர்கிட்ட கேள்வி கேட்கும் பொழுது, அப்படி ஒரு சம்பவம் நடந்ததா எனக்கு தெரியாதே அப்படின்னாரு. பிறகு கொஞ்ச நாள் கழித்து அவரே ஃபோன் பண்ணி என்கிட்ட மன்னிப்பு கேட்டார்னு ரோஹித் சர்மா சொன்னார். ஆனால் இப்படி தாக்குதலுக்கு உள்ளான ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவாக எந்த ஊடகவியலாளர்களும் ஆதரவு தெரிவிக்காத போது தூர்தர்ஷனில் செய்தி வாசிப்பாளராகவும் பல செய்திகளை கொடுக்கக்கூடிய இருக்கிறவர் ஸ்ரீவத்சவா அப்படிங்கிறவர், அவர் ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவாக பல நேரங்களில் பேசியிருக்கார் போல இருக்கு. அன்று ஒரு நாள் செய்தி அந்த இதெல்லாம் முடிச்சுட்டு எடிட்டிங்லாம் முடிச்சுட்டு நைட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மணிக்கு வந்தப்போ பின்னாலேயே வந்த ஒரு வாகனத்தில் வந்தவங்க அவருடைய காரை இடித்து டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அவர் உயிருக்கே உழைவைக்கும் விதமாக இருந்திருக்கு. பிறகு அவர் வந்து நம்ம ரயில்வே துறை மற்றும் அந்த ப்ராட்காஸ்டிங் மினிஸ்ட்ரி எல்லாம் பார்த்து தன்னுடைய புகாரை சொல்லியிருக்கார். அஸ்வினி வைஷ்ணவை நேரடியாக பார்த்தே கூட தனக்கு ஏற்பட்ட அந்த விபத்து போன்ற ஒரு தாக்குதலை அவர் சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதை ஒரு ஸ்ரீவத்சவா இருக்கார்ல, அவர் எந்த ஊரில் இருக்கார்? கம்யூனிஸ்ட் நினச்சா என்ன வேணால் செய்ய முடியுங்க. ஒரே ஒரு விஷயம், நான் குறை சொல்கிறதுக்காகவோ இல்லை என்ன நானே பெருமைப்படுத்தி பேசுறதுக்காக சொல்ல, முன்னாடிலாம் ஊடகங்கள்லாம் நான் போய் பேசிகிட்டு இருந்தபோது அப்போ நான் ஒரு கருத்தை முன் வச்சேன். நான் வந்து அவங்கள வந்து இந்த மாவோயிஸ்ட்டுனோ இல்லைன்னா நக்சல் பாரினோ நான் சொல்கிறது இல்லை.
அடிப்படைவாத கம்யூனிஸ்ட்டு, இந்த கம்யூனிஸ்டோட கொடூர தாக்குதல், அந்த கம்யூனிஸ்டுகளின் கைவாளித்தனம் இப்படி சொல்லும்போது ஆங்கர்லேருந்து கம்யூனிஸ்ட்காரங்களாம் ஆ அதை எப்படி சொல்லலாம் நீங்கள், அவங்க வேற, நாங்கள் எலக்ட்ரல் பாலிடிக்ஸுக்கு வந்துட்டோம். கொடி ஒரே கொடி தான், செங்கொடி. நீ சொட்டை மொட்டை குறுந்தாடி பெருந்தாடி எல்லாம் ஒரே மாதிரி தான். உனக்கும் ஒன்று அவனுக்கும் ஒன்று, உன் கோட்பாடும் ஒன்று அவனுடைய கோட்பாடும் ஒன்று. நான் என்ன சொல்கிறேன், நான் இந்த மாதிரி நடிக்கிறேன், நீ அந்த மாதிரி போ, நான் இப்படிக்கா போகிறேன் நீ அப்படிக்கா போன்னு சொல்லிட்டு இவங்க ஏன் அவனை ஆப்ரேட் பண்ணக்கூடாது? அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஸ்ரீராம் சேனான்னு அந்த பிரமோத் முத்தாலிக் செஞ்சதுக்கு சங் பரிவார். என்ன பிரமோத் முத்தாலிக் எங்களை விட்டு வெளில போய் கடுமையாக திட்டி அவன் காங்கிரஸ் கூட்டணியில் தேர்தலில் போட்டிட்டான்டா அவன். அந்த பிரமோத் முத்தாலிக் ஆ அவன் இந்துத்துவா பேசுகிறான், உங்க ஆளு காவி சட்டை போட்டிருக்கான், காவி துண்டு போடுறான்.
காவி சட்டை போட்டிருக்காரு.
இங்கே தமிழ்நாட்டில் எவனோ கிறுக்கு பையன் நாலு பையன் அவனே அவனை அவன் கார ஆ பார்த்தீங்களா சங் பரிவார். அவன் பாருங்க, அவன் எதோ பேரில் இந்து சத்திய சேனா நமக்கு தெரியாத பேர்லாம் ஒரு இந்து இயக்கம் வச்சிருப்பான். நான் அவனை பாராட்டுறேன், அவன் ஒரு இந்து உணர்வாளராக ஏதோ ஃபீல்டில் வந்து வேலை செய்கிறானேன்ட்டு. அதுக்கும் நம்மளை பைண்ட் பண்ணுவானுங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போ நம்மளை வந்து எதாக இருந்தாலும் இந்த மாதிரி பைண்ட் பண்ணுறவங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாகவே நம்ம ஆட்களுக்கு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். நீங்கள் நக்சல் பாரினோ அவங்கள வந்து மாவோயிஸ்ட்னோ பிரிச்செல்லாம் சொல்லாதீங்க. சட்டத்தை கையில் எடுக்கும் கம்யூனிஸ்டுகள், நாம் எதுக்கு அவனுக்கு போய் டெஃபினேஷன் கொடுத்துக்கிட்டு பார்க்குறவங்க வந்து என்ன கொடூரமான நினச்சி ஆ நினச்சிக்கங்க, கொடூரமான
சட்டத்தில் கையில் எடுத்தவர் தானே, கவர்னர் மீதே கொடியெல்லாம் வீசினவங்க தானே.
ஆ வீசினவங்க தானே, செருப்பை வீசினாங்க, மயிலாடுதுறையில் செருப்பை வீசினாங்க. இதெல்லாம் இவங்க என்ன ரொம்ப யோக்கியனுங்களா அவங்க? அதனால் இதில் அடித்து இப்போ வந்து நான் அண்ணன் அண்ணாச்சி பொன் ராதாகிருஷ்ணன் அழைச்சிட்டு போய் இவருக்கு டபிள்யூஆர் வரதராஜன் மேட்ருக்கு சூரையாண்ணாங்க அண்ணாச்சி தலைவராக இருக்கும்போது நான் தான் அழைச்சிட்டு போனேன் அந்த இதுக்கு ஆஃபீஸுக்கு.
பாமகவுடைய தொலைக்காட்சியை கூட அடிச்சாங்கன்னு மக்கள் தொலைக்காட்சியை.
அதனால் இவங்க வந்து இதெல்லாம் செய்யக்கூடியவங்க. இந்த கம்யூனிஸ்ட் போர்வையில் அர்பன் நக்சல்ஸ், நீங்கள் தமிழ் மீடியாவில் அர்பன் நக்சல்ஸ் கோல வச்சுற மாதிரி வேறு எந்த ஊர்லேயும் நீங்கள் பார்க்க முடியாது. மீதி ஊர்லலாம் கூட அவன் வந்து காங்கிரஸ் சப்போர்ட்டராக இருப்பான், இல்லை வெளியே போனவனாக இருப்பான், இல்லை வேறு ஏதோ ஒரு அஜெண்டாக்கு வேலை செய்கிறவனாக இருப்பான். ஆனால் இங்கே பாருங்கள், இந்த ஸ்ரீவத்சவா மேட்ரியோ இல்லைன்னா அவர் என்ன சர்மா ரோஹித் சர்மா மேட்ரியோ, இப்படி ஒரு சம்பவம் நடந்த மாதிரி இந்த கவுண்டமணி ஒரு சினிமாவில் என்ன பண்ணுவார், சத்யராஜ் வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயா ஓகே எடுத்துங்க, கப்பல் வாங்கணுமா நாளைக்கு வாங்கிக்கோங்க அப்படின்னோடனே இந்த லிப் மூமெண்ட் மட்டும் தான் கவுண்டமணி கேட்கும்.
ரோஹித் சர்மா
அதுக்கு முதல்ல என்ன நடந்திருக்குன்னா ஜெயசித்ரா ஓங்கி ரெண்டு அறை விட்டுருப்பாங்க. அதுக்கு கவுண்டமணி சொல்லுவார், இப்படி ஒரு சம்பவம் நட நடந்ததாவோ அவங்கள பார்த்ததாவோ சொல்லிக்காதீங்க, கற்கல்ல இங்கே படுத்திருந்து மாடி படிக்க கீழே படுத்திருந்து கற்கல்ல நாலு மணிக்கு முதல் பஸ்ஸில் போயிடுறேன், இதெல்லாம் மறந்துடுங்க அப்படிம்பாரு. இந்த மாதிரி அந்த அடி வாங்கின கவுண்டமணி மாதிரி இந்த பயலுக பணத்தை வாங்கிக்கிட்டு இந்த ஊடக தர்மத்தை மீறி அறமே இல்லாமல் கொடூரமாக நடந்துக்கும் போது இதில் ஒரே ஒரு விஷயம், இந்த ராஜ்தீப் சர்தேசாய் அந்த ஆளுக்கு எங்கே திடீர்னு சொர்ணகரன் ஏதாவது வந்துருச்சோ அந்த ஆளுக்கு, எனக்கு அந்த ஆள் ஏதோ தூக்கத்தில் பெணாத்துறானா என்னன்னு தெரில, கொஞ்சம் அந்த ஆள் திடீர்னு அவன் வந்து இதை நான் கண்டிக்கிறேன், இதெல்லாம் தப்பு, இது வந்து கரடியே காரி துப்பின மொமெண்ட்டுங்கிற கதையா, டேய் இப்படிலாம் பண்ணாதீங்கடா, ரொம்ப ஓவரா போறீங்கடா அப்படிங்கிற கதையா ராஜ்தீப் சர்தேசாயே சொல்றான்னா அப்போ இவனுக்கு எந்த அளவுக்கு இவனுடைய ஒரு இது இருந்திருக்கும். எல்லாத்தையும் தாண்டி இந்த ராகுல் காந்தி, நான் கேட்டேன்ல ஏன் அவர் எங்கே போனார்னு. மோடி எங்கே போனாலும் கேமராவோட தான் போறாரு. சரி, மோடி போறாரு, கேமராவோட போறாரு. ஆனால் ராகுல் எல்லா இடத்துக்கும் கேமராவோட போகலாமே. ஆ, பட்டாயாக்கு வந்து உங்கள் முடிவு. ராகுல் பட்டாயாக்கு போனாருனாக்க, பட்டாயா போனது இல்லையா என்ன? அவரு
அது தெரில. அப்போது இல்லை அவருக்கு
போனார்னு எல்லாரும் சொல்கிறாங்க. நான் வந்த தகவலை வச்சு தான் நாம பேசுகிறோம், நம்மளுக்கு ஒன்றும் உள்நோக்கம் கிடையாதுல்ல.
இல்லை நடுப்புற ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாள் ஒரு தடவை வெளியில் போனார். அவர் எங்கே எங்கெல்லாம் போனாருன்னு நமக்கு தெரியாது இல்லையா?
அந்த ஐம்பத்தி ரெண்டு நாள் எங்கே போனாருன்னு இத்தனைக்கு எஸ்பிஜி கவரேஜில் இருக்காரு. அவருக்கு வந்து த்ரெட்டு வேற இருக்கு. அதாவது இதில் கொடுமை என்னன்னா, இவராலும் தேசத்துக்கு த்ரெட்டா என்ன?
இல்லை, இப்போ நம்ம முதல்வரே கேட்டிருக்காரு. ஏன்னா ஒருத்தர் பாஜகவை சேர்ந்தவர் நாக்கு அறுத்துருவேன்னு சொல்லிட்டாராம். அதனால் ராகுல் காந்தி உயிருக்கே பயமாக இருக்குது, அதனால் அவருக்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் ஸ்டாலின் அவர்கள் மத்திய
ஐயோ அடேங்கப்பா. இன்னைக்கு காலையில் ராஜா அண்ணா எங்கள் பகுதிக்கு ஒரு உறுப்பினர் சேர்க்கைக்காக வந்திருந்தாங்க. அப்போ வரும்போது ராஜா அண்ணா தான் சொன்னாங்க, நீங்கள் மீடியாக்காரங்க கேட்டாங்க, என்னங்க நீங்கள் ராகுல் காந்தி எப்படிலாம் சொல்லியிருக்கீங்களேன்னு சொன்னேன். இப்போ புதுசாக சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த ரவுடி ஷீட்டர் செல்வம்னா அதை ஆரம்பித்து சொல்லிவிட்டு, இங்கே தமிழ்நாட்டில் தலைவர் எப்படியோ அகில இந்திய அளவில் கூட இந்த அந்த ஆளை நான் வந்து பப்புன்னு யாருமே தயவு செஞ்சு சொல்லாதீங்க. ஒரு பதவி வெறியன் நாற்காலி காந்தி தான். நான் என்ன நாற்காலி ராகுல் தான் அவர் இனிமே. அவர் வந்து யாருமே வந்து ஒரு பப்புன்னே சொல்லாதீங்க. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய வெறி, அதை வந்து எப்படி அதை எக்ஸிக்யூட் பண்ணணும், ஒழுங்காக ப்ராப்பராக கொண்டு வரணும்னு தெரியாமல் இந்த பதவி வெறியில் ஒரு பொறாமையில் தன்னால் வந்து ப பிரதமர் ஆக முடியலைங்கிற விரக்தியில் அந்த நபர் பல்வேறு தவறுகளை செஞ்சுட்டு வராரு. அந்த தவறுகளுடைய ஒரு பகுதி தான், ஒரு சின்ன பகுதி தான் இந்த ஸ்ரீவத்சா விஷயமும் ரோஹித் சர்மா விஷயமும். காங்கிரஸ் கட்சி தான் தலையில் தானே மண்ணவாரி போட்டுக்குது. அதோடு இல்லாமல் அமெரிக்காவில் போய் இந்த நாட்டுக்கு எதிராலாம் ராகுல் காந்தி பேசினதை அதையும் தமிழக முதல்வர் ஒத்துக்கிறாரான்னு தெரில. காலையில் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி வேணா என்ன எழுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணுங்கன்னாரு. இன்னும் கொஞ்சம் பண்ணுங்கப்பா, பண்ணுங்கடா, பரவாயில்ல பண்ணுங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி இவங்க இப்போ என்ன, இவங்க தடித்தனமாக பேசுவாங்க, தடித்தனமாக செயல்படுவாங்க. நம்ம அதை சுட்டி காட்டவே கூடாதா? இவங்க என்ன சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களா? எப்படி திமுகவோட அஜெண்டா தமிழ்நாட்டில் திமுக எப்படி செயல்படுதோ, ராகுல் காந்தியும் தேசிய அளவில் இப்படி போறாரோங்கிற ஒரு சந்தேகம் எனக்கு வருது.